ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன ஒரு பதிவு பார்க்க போகிறோம்? நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற முக்கியமான ஒரு பதிவு. என்ன பதிவுனா, நம்ம வர வெள்ளிக்கிழமை வந்து கார்த்திகை தீபம் வருது. கார்த்திகை தீபம் ஏற்றதால் நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும், எதனால் நம்ம வந்து விளக்கு ஏற்றுறோம், எது எதை இப்போ வந்து கார்த்திகை தீபம் என்றாலே தீபங்கள் தீபங்கள் ஏற்றதா. இப்போ நம்ம அதுக்கு என்ன இதுனா ரீசன்னா, நம்ம தெரிந்தோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செஞ்சிருப்போம், சரிங்களா? அதெல்லாம் போக்குகின்ற ஒரு மாதம் தான் கார்த்திகை தீபம். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் இருப்பாங்க, அதெல்லாம் வந்து இந்த மாதம் தான் போகும். இந்த மாசத்துல நம்ம விளக்கேத்துற அந்த விளக்கு தீபத்தால மட்டும்தான் இந்த பாவங்கள் எல்லாம் போகும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம முன்னோர்கள் வந்து செய்த பாவங்கள் வந்து எப்படின்னா தீப வழிபாடு தீப வழிபாடு இந்த தீப வழிபாடுக்கு பேர் தான் பரணி தீப வழிபாடு. இந்த ஒரு பரணி தீபத்தை வந்து நம்முடைய வீடுகளில் எந்த நேரத்தில் எப்ப ஏற்றினால் நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படிங்கிற முக்கியமான ஒரு பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். கார்த்திகை மாசத்துல இந்த கார்த்திகை தீப திருவிழானது திருநாளானது அதிகாலையில் திருநா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்ட பிறகு அதிலிருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும், சரிங்களா? பிறகு மீண்டும் ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக ஏற்றப்படும். ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக ஏற்றப்படும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், சரிங்களா? இந்த ஒரு தீபத்துக்கு பெயர் தான் பரணி தீபம்னு சொல்லுவாங்க. ஈகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவது தான் பரணி தீபம். கோயிலில் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்லேயும் திருக்கார்த்திகை முந்தைய நாள் ஏற்றப்படும் நம்ம பரணி தீபமானது கண்டிப்பாக ஏற்றணும். கோயிலில் மட்டும் எதுவும் நம்ம வீட்லேயும் நம்ம வந்து கோயில் நாளைக்கு கார்த்திகை தீபம்னா அதுக்கு முதல் நாளே நம்ம வந்து ஏற்றணும். அதுக்கு பேர் தான் பரணி தீபமானது. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த பரணி தீபமானது ஏற்றுமுறை எப்படி வந்தது, அப்படி அந்த அப்படி இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றதால் நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம், சரிங்களா? இந்த பரணி தீபமானது நம்ம பாவங்களுக்கு போக்கக்கூடிய தீபமாகும். அப்படிப்பட்ட பாவத்தை போக்குவதற்காக நம்ம எந்த நேரத்தில் ஏ ஏற்றணும், எந்த நாளில் ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பதிவு. இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ஒரு ஆன்மீக விளக்கத்தோட அப்பதான் புரியும். நிறைய பேர் வந்து திருக்கார்த்திகைன்னாவே வந்து கார்த்திகை அன்னைக்கு தான் வந்து விளக்கேற்றாங்க. அப்படி ஏற்றக்கூடாது. கார்த்திகை வந்து மொ முத நாளும் ஏற்றணும், அன்னைக்கு ஏற்றணும், அடுத்த நாளும் ஏற்றணும், சரிங்களா? அந்த ஏற்று பழக்கம் வந்து கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றது நமக்கு தான் நல்லது, சரிங்களா? கார்த்திகைனா அன்னைக்கு மட்டும் கார்த்திகை கிடையாது, மூணு நாள் திருக்கார்த்திகை தீபங்கள் தான், சரிங்களா? அதாவது திருக்கார்த்திகை முந்தைய நாள் ஏற்றுப்படு ஏற்றப்படுகின்ற தீபம் வந்து பரணி தீபம். இரண்டாவது நாள் ஏற்றப்படுகிறது திருக்கார்த்திகை தீபம். மூன்றாவது நாள் ஏற்றப்படுகிறது பஞ்சாந்திர தீ பஞ்சாந்திர தீபம். மூன்று நாளுமே விளக்கேற்றுவது சரியான முறை. அதில் இந்த பரணி முறை தீபமானது வந்து யமதர்ம ராஜாவுக்கும், திருக்கார்த்திகை தீபமானது சிவபெருமானுக்கும், பாஞ்சாந்த தீபமானது பெருமாளுக்கும் ஏற்றுகிறோம். இந்த பரணி தீபமானது எதற்காக ஏற்றுறோம்னா, இதுக்கு ஒரு ஆன்மீக விளக்கம் இருக்கு, சரிங்களா? சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த அந்த திருநாள் தான் திருக்கார்த்திகை தீபம்னு கொண்டாடுறோம். இந்த மா இந்த மாதிரி ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்தவர் போற்றுகின்ற வகையில் ஏற்றுகின்ற தீபம் தான் பஞ்சாங்கிர தீபம். ஆனால் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில் தான் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. வீட்டில் இந்த பரணி தீபம் நம்ம நம்ம எதுக்கு ஏற்றுறோம்னா, நம்ம யமதர்ம ராஜாவுக்காக நம்ம எதுக்கு ஏத்துறோம் என்ற சந்தேகம் இருக்கும் எல்லாமே. கண்டிப்பாக யமதர்மனாவே எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். ஐயோ யமதர்மனா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கும். ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கும். அவரை வந்து எதுக்கு இந்த நாளை வழிபடணும்னா என்பதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் இருக்கு பாருங்க. நசிகேதன் என்பவர் தந்தை வந்து யாகம் ஒன்று நடத்தியிருக்கார். அந்த ஏகத்துல வந்து தேவர்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையும் வந்து தானமா நசிகேதன் வந்து அவங்களோட அவங்களோட தகப்பனார், புரியுங்களா, அவர் வந்து இலவசமா கொடுத்துருக்காரு. அப்ப வந்து இதை கோவப்பட்ட நசிகேதன் வந்து தந்தையார்கிட்ட போய் கேட்கிறாரு, எல்லாத்தையும் நீங்க கொடுக்குறீங்களே, எனக்கு ஒண்ணுமே இல்லையே, அப்ப எதை கேட்டாலும் நீங்க கொடுத்துருவீங்களா, நாளைக்கு என்னையே கேட்டாலும் நீங்க கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறப்ப அவங்க சொல்றாரு, உன்னையே நான் இப்ப தானமா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி, என்ன யாருக்கு தானமா கொடுக்க போறீங்கன்னு அப்படின்னு அவங்க கோவமா கேட்கும்போது, உன்னை யம தர்ம ராஜாவுக்கே நான் தானமா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிங்களா? எல்லாம் வந்து இறந்துதான் வந்து மேலோகம் போவாங்க, யம தர்ம ராஜாட்ட போவாங்க. ஆனா இவர் வந்து உயிரோட இருக்கும்போதே அவர்கிட்ட போயிட்டாங்க. அங்க போய் பாக்குறாரு, மனிதர்கள் வந்து பூலோகத்தில் வந்து அங்க நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. யமதர்மராஜாட்ட பல கேள்விகள் கேட்டிருக்காரு. மக்கள் வந்து ஆஹ் கீழே பூலோகத்துல தானே நிறைய கஷ்டப்பட்டு எல்லாம் இருக்காங்க, இவங்களை வந்து இங்கேயும் வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறப்ப அவரு சொல்றாரு, யார் யார் என்னென்ன பாவங்கள் செஞ்சாங்களோ பூமியில என்னென்ன பாவங்கள் செஞ்சாங்களோ அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த தண்டனையில இருந்து விடுபடத்தான் இந்த தீர்வு, சரிங்களா? அதுக்காக தான் இந்த தீர்வு வந்து நம்ம சொல்றாரு. அது யமதர்ம ராஜாவே சொல்றாரு. மனுஷங்க தெரியாம தெரிஞ்சு தெரியாம செய்த பாவத்துக்கு தான் இது ஒரு முக்கியமான ஒரு தீபம் வந்து பரணி தீபம். அதான் யம தர்மராஜா சொல்றாரு சொல்லுகிறார் தெரியுங்களா? கார்த்திகை மாதத்துல பரணி நட்சத்திரம் அன்னைக்கு எவர் ஒருத்தர் வந்து ஆஹ் தீபம் வழிபாடு ஏற்றி வழிபடுகிறாரோ அவருடைய முன்னோரும் வருங்கால சந்ததியினரும் சந்ததியினரும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு யமபாதனை இல்லாம நலமுடன் வாழ்வார்கள் என்பதுதான் ஐதீகம். புரியுதுங்களா? இதுக்கு தான் இந்த வந்து அந்த இதுதான் அந்த புராண கதை. அதான் பரணி தீபமானது. இதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி வந்து தீபம் ஏத்துறாங்க, சரிங்களா? நம்ம குடும்பத்தில் சரியான ஒரு நேரத்தில் முறைப்படி விளக்கு ஏத்துனோம்னா நம்ம குடும்பத்திற்கு பலவித நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் மேலோகத்தில் நல்லா இருக்காங்களா என்று நமக்கு தெரியாது. ஆனா இந்த தீபம் நம்ம ஏத்துறோம்னா அவங்களுக்கு நல்ல மோட்சத்தை கொடுக்கும். அதுக்காக மட்டுமில்லாம நம்ம எதிர்காலமும் நம்ம எதிர்கால சந்ததியினரும் எல்லோரும் நல்லா இருப்பாங்க. இதை மனசுல வச்சு இந்த பரணி தீபத்தை உங்க வீடுகளை வந்து நல்லபடியா ஏத்துங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திகை மாதம் நம்ம தேவர்கள் வந்து இருளாக இருக்குமா, தேவர்களுக்கு வந்து இருளாக இருக்கும். நம்ம தீபம் ஏற்ற விடிய கால தீபம் ஏற்றினா தேவர்களுக்கு வந்து அது வந்து வெளிச்சம் வெளிச்சம் கிடைக்குங்களாம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த வந்து தீபத்தை ஏற்றணும், சரிங்களா? எல்லோரும் வந்து தீ தீபத்தினைக்கு சி சாயந்தரம் ஆறு மணிக்கு திருவண்ணா அண்ணாமலை அண்ணாமலை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் வந்து தீபம் ஏற்றினவுடனே நீங்கள் வந்து எல்லோரும் இங்கே தீபம் ஏற்றிருங்க, ஓகேவா? தீபத்தை வந்து நம்ம வந்து கை வச்சு பூ வச்சு அமைக்கக்கூடாது, அதுவே தான் அணைக்கணும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.